மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நாங்க பார்க்க போறது மரபு சொற்கள். முதலாவதா மரபு சொற்கள் என்றா என்னன்னு பார்ப்போம். தரம் 4 தரம் 5 மாணவர்கள் கட்டாயம் தெரிந்து வச்சிருக்க வேண்டிய விடயம். ஏனென்றா புலமைப்பரிசில் பரீட்சைகள்ல கேட்கப்படுது. ஆகவே இதை பற்றி நாங்க பார்க்க போறோம். முதலாவது மரபு என்றா என்னன்னு பார்ப்போம். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ, அப்ப நம் முன்னோர்கள் ஒரு பொருளை எந்த சொல்லால வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. அப்ப நாங்களும் எங்கட முன்னோர் மாதிரி அந்த பொருளுக்கு அது அவங்கள் பயன்படுத்திய அதே சொல்ல பயன்படுத்துறது தான் மரபு. விளங்கிச்சா? அவர்கள் பயன்படுத்திய அதே சொல்ல பயன்படுத்துறது தான் மரபு. சரி, முதலாவதா ஒலி மரபு சொற்களை பார்ப்போம். குரங்கு அலப்பும். அப்ப நீங்க இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, குரங்கு அலப்பும். அடுத்தது புலி உருமும், எல்லாருக்கும் தெரியும். குயில் கூவும். அப்ப முன்னோர்கள் எவ்வாறு சொன்னாங்களோ அதே மாதிரி நாங்களும் சொல்றோம். யானை பிளிரும், ஆடு கத்தும், ஆந்தை அலறும், சிங்கம் கர்ச்சிக்கும் அல்லது முழங்கும். ரெண்டும் சொல்லலாமா? கர்ச்சிக்கும் அல்லது முழங்கும். மயில் அகவும், நாய் குரைக்கும், பாம்பு சீறும். ஆகவே இதுல குறிப்பிட்ட சில முக்கியமான ஒலி மரபு சொற்கள் இதுல போட்டிருக்கிறேன். அடுத்த மரபு சொற்களுக்கு போவோம். விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள். விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள். அப்ப அதுண்ட இளவயது மரபு சொற்களை பார்க்க போறோம். ஒரு விலங்கு இளவயதுல எவ்வாறு அழைக்கிறது என்று. ஆட்டுக்குட்டி, ஆடு வந்து என்ன? குட்டி. யானை, யானை கன்று, யானை கன்று. அடுத்தது கோழி குஞ்சு, கோழி வந்து குஞ்சு. சிங்கம் குருளை, சிங்க குருளை. சரியா? யானை குட்டின்னு சொல்லுவாங்க அல்லது கன்ற. இதுல நீங்க யானை குட்டி, குட்டியும் வரும். சரியா? குதிரை குட்டி, புலி பரல், புலிய பரல் என்று சொல்றது, புலியின் இளவயது. குரங்கு குட்டி, கீரி பிள்ளை, கீரிய பிள்ளை என்று சொல்றது, கீரி பிள்ளை. இளவயது கீரியை நாங்க கீரி பிள்ளை என்று சொல்லுவோம். அடுத்தது மான், மான் கன்று, அணில் பிள்ளை, அணில் பிள்ளை. ஆகவே இதுகளை முக்கியமானதுகளை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க.
இதுல நான் குறிப்பிட்ட சிலதை தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் உங்களுக்கு இதை விட மேலதிகமாகவும் நான் சொல்லுவேன். தொடர்ச்சியாக எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரிதானே? நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வையுங்க. அப்பதான் நாங்கள் காணொலி அப்லோட் செய்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? தொடர்ச்சியா வினை மரபு சொற்களை பார்ப்போம். அம்பு எய்தார். அம்பு வந்து எய்கிறது, அம்பு எய்தார். சோறு உண்டான். அப்ப இந்த வசனங்கள் வரைக்குள்ள நீங்கள் இந்த வினை மரபைத்தான் பாவிக்கலாம். சரியா? ஆடை நெய்தார். ஆடை வந்து என்ன? நெய்கிறது, நெய்தல் தொழில். அப்ப ஆடை நெய்தார். கூடை முடைந்தார். கூடை வந்து முடைகிறது, கூடை முடைந்தார். பூ பறித்தாள். அந்த மரபு சொற்களை தான் முன்னோர்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. சுவர் எழுப்பினார். அதே மாதிரி மாத்திரை விழுங்கினான். முறுக்கு தின்றாள். உங்களுக்கு தெரியும், முறுக்கு சாப்பிட்டாள்ன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அங்க மிகவும் பொருத்தமானது பாருங்க, முறுக்கு தின்றாள். சரியா? நீர் குடித்தான், பால் பருகினான். இவ்வாறான வினை மரபு சொற்களை தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு முக்கியமானதா தேவையில்லை. ஏனெண்டா தேவையில்லையெண்டா மேலதிகமாக தான் சொல்லி கிடக்கு. உங்களுக்கு வினை மரபு சொற்கள் கூட வாரையில. சரிதானே? சரி. தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள். இது வந்து மிகவும் முக்கியமானது. இது நிறைய இடங்கள்ல வருகுது. ஆகவே நாங்கள் பார்ப்போம். மா, பலா, வாழை இலை. மாவில, பலாவில, வாழை இலை என்று சொல்லுவோம். ஈச்ச மரம், தென்னை மரம், பனை மரம். ஓலை, ஈச்சமோலை, தென்னோலை, பனை ஓலை, இப்படி சொல்லுவோம். சரியா? சரி. அடுத்தது கம்பு, கேழ்வரகு, சோளம். இது வந்து நாங்க தட்டு என்று சொல்லுவோம். இது புதிய ஒன்று, நான் வேறொரு இடம் கேள்விப்படையலை. ஆகவே நீங்களும் இதை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்றது நல்லது. சரியா? சரி. நெல், புல், திணை, அது வந்து தாள். சரி. அடுத்தது அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி, பிஞ்சு. இப்ப தாவரங்கள் உறுப்பு பெயர் மரபு சொற்கள் சொல்லியாச்சு. சரியா? சரி. அடுத்தது பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்கள். இதுல குறிப்பிட்ட சிலதான் இருக்கு. மேலதிகமானதை நான் உங்களுக்கு தருவேன். சரியா?
கரையான் புற்று, அது எல்லாருக்கும் தெரியும். ஆட்டுப்பட்டி இருப்பிடத்தின மரபு சொற்கள். மாட்டுத் தொழுவம், குதிரை கொட்டில், கோழி பண்ணை, குருவி கூடு, சிலந்தி வலை தெரியும். எலி வலை, வலை இல்ல வலை, நண்டும் வலை, யானை கூடம். உங்களுக்கு இப்படியானதுகளை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்கோ. இதை விட மேலதிகமான மரபு சொற்கள் இன்னும் நிறைய இருக்கு. அதை விட இதுல வேற வேற ஒத்த கருத்துடைய இருப்பிட மரபு சொற்களும் இருக்கு. உதாரணத்துக்கு இதுல யானை கூடம், இது வந்து இதுக்கு வேற இன்னொரு கருத்தும் இருக்கலாம், இன்னொரு மரபு சொல்லும் இருக்கலாம். ஆகவே நீங்கள் இவ்வாறானதுகளை தெரிஞ்சு வச்சு கொள்ளுங்கோ. நான் அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தெரியாத இது தவிர்ந்த மரபு சொற்களை அப்லோட் செய்வேன். சரிதானே மாணவர்களே? நன்றி. இது போன்ற பல புதிய புதிய விடயங்களை அறிவதற்கு நிகழ்நிலை ஆசான் சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. நன்றி மாணவர்களே.